இன்றைய சிந்தனைக்கு, ஒரு பக்தியான ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு ஒரு விபத்துல சிக்கி கால்கள் ரெண்டும் இல்லாம போயிருச்சு. அவருக்கு மரக்கால்கள் தான் பொருத்தப்பட்டிருந்துச்சு. ஒரு நாள் இவர் மிகவும் துக்கத்தோட நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் எதுவுமே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா இருந்தாரு. அவருக்கு நண்பர்களும் இல்ல, சொந்தக்காரங்களும் இல்ல. அதனால இவர் ரொம்பவும் சோர்ந்து தனிமையான வனாந்தர பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாரு. போக போக இவருக்கு வெயில் தாங்கவே முடியல. எங்கேயாவது நிழல் தரும் மரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சாரு. கடைசியில ஒரே ஒரு மரம் அவர் கண்கள்ல தென்பட்டுச்சு. அந்த மரத்தின் அருகில போகும்போதுதான் அவருக்கு தெரிஞ்சது, அது இலைகள் இல்லாத மொட்டை மரம் அப்படின்னு சொல்லி. உடனே பக்தியான மனுஷன் ரொம்ப துக்கத்தோட அந்த மரத்திட்ட பேச ஆரம்பிச்சாரு. மரமே, உன்னுடைய கிளைகளை யாரோ வெட்டிட்டு போயிட்டாங்க. அதே போலதான் என்னுடைய காலம் ஒரு விபத்துல போயிருச்சு. நானும் ஒரு தனி மரம், நீயும் ஒரு தனி மரம். நானும் யாருக்கும் பயன்படல, நீயும் நிழலும் இல்லாம கனியும் இல்லாம இருக்கிறபடினால நீயும் யாருக்கும் பயன்படாம தான் இருக்கிற. அதனால நாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போம்னு சொல்லி அந்த மரத்தோட உடன்படிக்கை செய்து கொண்டாரு. சில மாதங்கள் கழிஞ்சது. அதே பாதையில அவர் திரும்பவும் போனாரு. என்னுடைய நண்பனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா மரத்தின் அருகில போனாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த மரம் துளிர்விட்டு கிளைகள், இலைகள், பூக்கள், கனிகள் என்று நிரம்பி பறவைகள் உட்கார்ந்து நிழல் தரக்கூடிய ஒரு மரமா அது காட்சியளித்தது. அப்பொழுதுதான் அவர் தன்னுடைய தவறை வந்து உணர்ந்தாரு. நான் என்னுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லை என்ற கோணத்திலேயே என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட்டு போன மரம் இப்படி மாறுச்சுன்னா என் வாழ்க்கையும் கர்த்தர் வந்து மாற்றாதிருப்பாரா அப்படின்னு சொல்லி விசுவாசித்து அந்த இடத்திலேயே முழங்கால் படியிட்டு ஜெபிச்சாரு. சில நாட்களுக்குள்ளேயே அவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சு அவருடைய வாழ்க்கை மாறி வெற்றியுள்ள வாழ்க்கையா மாற ஆரம்பிச்சது. இன்னைக்கு இதே போலதாங்க நம்மளும் நம்முடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாம ஒரு பட்டு போன வாழ்க்கையில தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம். ஆனா வேதம் மிகவும் தெளிவா சொல்லுது, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான்னு சொல்லி. இன்னைக்கு அந்த பக்தி உள்ள மனுஷனை நம்ம பார்ப்போம். அவன் வாழ்க்கைய தேவனிடத்துல ஒப்பு கொடுத்தான், பனையை போல செழித்தான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் தேவன் மாற்ற நினைக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையும் சர்வ வல்லவரிடத்துல நம்ம கொடுப்போம். பனைய போல நம்மளும் செழித்தோங்கி ஜெயமுள்ள வாழ்க்கைய நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.